பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருமலை நாயக்கர் அரசவையில் பணிபுரிந்த பிள்ளைப் பெருமாள் ஐயங்கார் என்பவர் வைணவ திருப்பதிகளான நூற்றி எட்டு திவ்யதேச கணக்கை நான்கே வரிகளில் கீழ்காணும் பாடல் மூலம் தருகிறார். ஈரிருபதாம் சோழம், ஈரொன்பதாம் பாண்டி, ஓர் பதிமூன்றாம் மலைநாடு, ஓரிரண்டாம் சீர்நாடு, ஆறோடு இரட்டு தொண்டை, வடநாடார் இரண்டு கூறு திருநாடொன்றாக்கொள். அதாவது சோழ நாட்டில் நாற்பது, பாண்டிய நாட்டில் பதினெட்டு, மலை நாட்டில் பதிமூன்று, நடுநாட்டில் இரண்டு, தொண்டை நாட்டில் இருபத்தி ரெண்டு, வடநாட்டில் பன்னிரண்டு, திருநாடு அதாவது ஸ்ரீவைகுந்தம் ஒன்று, ஆக மொத்தம் நூற்றி எட்டு திவ்யதேசங்கள் என குறிப்பிடுகிறார். இந்த நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் கிடந்த திருக்கோலம் இருபத்தி ஏழு திவ்யதேசங்கள், இருந்த திருக்கோலம் இருபத்தோரு திவ்யதேசங்கள், நின்ற திருக்கோலம் அறுபது திவ்யதேசங்கள். இந்த திவ்ய தேசங்களில் இறைவன் திருக்கோலம் பார்க்கும் திசைகள் கிழக்கு திசை நோக்கி எழுபத்தி ஒன்பது, மேற்கு திசை நோக்கி பத்தொன்பது, வடக்கு திசை நோக்கி மூன்று, தெற்கு திசை நோக்கி ஏழு திவ்ய தேசங்கள்.